வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தை இனி தேவையில்லை, கமாஸ் படைகள் முன்வைக்கும் கோரிக்கை. கவுதி ஹமாஸை தடை செய்யும் சட்டத்திற்கு சுவிஸ் அரசாங்கம் ஒப்புதல். காசா போரை கண்டித்து டென்மார்க்கில் போராட்டம், கிரேட்டா தென்பெர்க் கைது. ரஷ்யா தாக்கலாம் பாதுகாப்பு பற்றாக்குறை, ஆயுத உற்பத்தியை அதிகரிக்க முடிவு செய்த பொலந்து. ஆதரவிலிருந்து பின்வாங்கிய முக்கிய கட்சி, எந்த நேரமும் கவிழப்போகும் ஆட்சி. நைஜீரியாவில் சோகம், போகோகரம் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 81 பேர் பலி. காசாவில் நடைபெற்று வரும் யுத்தம் குறித்து போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்கு அழுத்தம் கொடுக்கும் விஸ்கியை மத்தியஸ்தர்கள் தங்களது முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இருப்பினும் மத்தியஸ்தராக செயல்படும் அமெரிக்கா பராபட்சமாக செயல்படுவதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகின்றன. இந்த நிலையில் காசாவிற்கு புதிய போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தேவையில்லை என்று தெரிவித்துள்ள கமாஸ் படைகள் இஸ்ரேலுக்கு அழுத்தம் அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளது. காசா தொடர்பில் அமெரிக்கா முன்வைத்துள்ள திட்டத்தை ஏற்றுக்கொண்ட கமாஸ் குழுவினர் அதனை இஸ்ரேலும் ஏற்க அழுத்தம் அளிக்க வேண்டும் என கமாஸ் தெரிவித்துள்ளது. இதனிடையே கமாஸ் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான முட்டுக்கட்டையை முறியடிக்கும் நோக்கில் அமெரிக்கா ஒரு புதிய போர் நிறுத்த திட்டத்தை முன்வைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையிலேயே அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள கமாஸ் படைகள் தெற்கு காசாவில் உள்ள பிலடெல்பி பகுதியிலிருந்து இஸ்ரேல் வெளியேறாது என்று வலியுறுத்துவதன் மூலம் ஒரு ஒப்பந்தத்தை முறியடிக்க இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு முயன்றுள்ளார். நெதன்யாகுவின் தந்திரங்களில் விழுவதை எதிர்த்து நாங்கள் எச்சரிக்கின்றோம். ஏனெனில் அவர் எங்கள் மக்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பை நீடிக்க பேச்சுவார்த்தைகளை பயன்படுத்துகின்றார் என கமாஸ் படைகள் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேலும் ஜூலை 2ஆம் தேதி அமெரிக்கா முன்வைத்துள்ள ஒப்பந்தத்தை தாங்கள் ஏற்றுக்கொண்டதாக கமாஸ் படைகள் சுட்டிக்காட்டியுள்ளது. கவுதி கமாஸை தடை செய்யும் சட்டத்திற்கு சுவிஸ் அரசாங்கம் ஒப்புதல் அளித்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் அரசாங்கம் கமாஸை தடை செய்து பயங்கரவாத அமைப்பாக வகைப்படுத்தும் வரைவு சட்டத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இப்போது பாராளுமன்றத்தால் மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டிய சட்டத்தின் கீழ் கமாஸ் அதன் வாரிசு குழுக்கள் மற்றும் அதன் சார்பாக செயல்படும் எந்த குழுக்களும் தடை செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குறித்த தடையை மீறும் எவருக்கும் சிறை அல்லது அபராதம் விதிக்கப்படும் என அரசு தெரிவித்துள்ளது. காசாமுனையில் இஸ்ரேல் படைகள் நடத்தி வரும் தாக்குதல்களை கண்டித்து டென்மார்க்கில் பல்வேறு அமைப்பினர் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் கோபன்ஹேகன் பல்கலைக்கழகத்தில் ஆக்கிரமிப்புக்கு எதிராக மாணவர்கள் என்ற அமைப்பை சேர்ந்தவர்கள் போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டத்தில் சுவீடனை சேர்ந்த 21 வயதான சுற்றுச்சூழல் ஆர்வலர் கிரேட்டா தன்பெர்க் கலந்து கொண்டார். இஸ்ரேலிய பல்கலைக்கழகங்கள் உடனான கூட்டமைப்பை கோபன்ஹேகன் பல்கலைக்கழக நிர்வாகம் ரத்து செய்ய வேண்டும் எனவும் இனப்படுகொலைக்கு துணை போகக்கூடாது எனவும் போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் வலியுறுத்தினர். இந்த நிலையில் போலீசார் பல்கலைக்கழக வளாகத்திற்குள் புகுந்து போராட்டத்தில் ஈடுபட்டு மாணவர்களை கைது செய்து அழைத்து சென்றனர். கைது செய்யப்பட்ட மாணவர்களின் விவரங்களை போலீசார் வெளியிடவில்லை. இருப்பினும் கைது செய்யப்பட்ட நபர்களில் கிரேட்டா தென்பெர்க்கும் ஒருவர் என போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர் அமைப்பு தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
நேட்டோ மீது ரஷ்யா தாக்குதலை முன்னெடுக்க வாய்ப்பு இருப்பதாக குறிப்பிட்டு பீரங்கி குண்டுகளின் உற்பத்தியை அதிகரிக்க போலந்து முடிவு செய்துள்ளது. போதுமான இருப்பை உறுதி செய்யும் வகையில் 155 மில்லிமீட்டர் பீரங்கி குண்டுகள் உற்பத்தியை அதிகரிக்க போலந்து தயாராகியுள்ளது. உக்ரைன் போருக்கு பின்னர் ரஷ்யாவின் அடுத்த இலக்கு நேட்டோ நாடுகள் என்றே அந்த அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். ஆனால் மேற்கத்திய நாடுகளின் இந்த விவாத கருத்துக்கு ரஷ்யா தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வந்துள்ளது. 5 முதல் 8 ஆண்டுகளில் நேட்டோ நாடுகளை தாக்குவதற்கு ரஷ்யா ராணுவ ரீதியாக தயாராக இருக்கலாம் என்று சில நேட்டோ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அடுத்த 5 முதல் 8 ஆண்டுகளில் போலந்தின் கிடங்குகளில் போதுமான அளவு ஆயுதங்களை இருப்பு வைப்பதே முறை என முதன்மை அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். 2022 பிப்ரவரி மாதம் உக்ரைன் மீதான போர் தொடங்கியதன் பின்னர் 155 மில்லிமீட்டர் பீரங்கி குண்டுகளின் தேவை அதிகரித்தது. உக்ரைனுக்கு ஏற்றுமதி செய்ததால் தற்போது தங்கள் பாதுகாப்பிற்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக போலந்து தெரிவித்துள்ளது. மேலும் ஆண்டுக்கு 1 லட்சம் எண்ணிக்கையை உற்பத்தி செய்யவும் திட்டமிட்டுள்ளதாக அறிவித்துள்ளனர். ஆனால் முக்கிய பொருள் ஒன்று பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதால் வெளிநாடுகளில் இருந்து வாங்கவும் போலந்து முடிவு செய்துள்ளது. கனடாவில் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் சிறுபான்மை லிபரல் அரசாங்கத்திற்கு இதுவரை ஆதரவு அளித்து வந்த சிறிய அரசியல் கட்சியொன்று தனது ஆதரவை விலக்கிக் கொண்டுள்ளது. இதனால் எந்த நேரமும் கவலலாம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. கனடாவில் ஜக்மீத் சிங் என்பவர் தலைமையில் இயங்கும் புதிய ஜனநாயக கட்சியே தற்போது லிபரல் அரசாங்கத்திற்கு அளித்து வந்த ஆதரவை திரும்ப பெற்றுள்ளது. கடந்த 2022 முதல் லிபரல் அரசாங்கத்திற்கு அளித்து வந்த ஆதரவை விலக்கிக் கொள்வதாக ஜகத்மீத் சிங் அறிவித்துள்ளார். மேலும் லிபரல் கட்சி மிகவும் பலவீனமாக உள்ளது என்றும் மிகவும் சுயநலவாதிகள் மற்றும் மக்களுக்காக போராடுவதற்கு பதிலாக பெருநிறுவன நலனுக்கு மிகவும் அர்ப்பணிப்புடன் உள்ளனர் என்றும் ஜக்மீத் சிங் குற்றம் சாட்டியுள்ளார். அது மட்டுமின்றி லிபரல் கட்சியால் இனி மாற்றாக இருக்க முடியாது என்றும் அவர்களால் இனி நம்பிக்கையை மீட்டெடுக்க முடியாது என்றும் ஜக்மீத் சிங் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் ஆட்சிக்கு ஆபத்து அல்லது தேர்தல் உருவாகும் சூழல் எதுவும் தற்போது ஏற்பட வாய்ப்பில்லை என்று அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றனர். இருப்பினும் பட்ஜெட்டை நிறைவேற்றவும் நம்பிக்கை வாக்கெடுப்பிலிருந்து தப்பிக்க வேண்டுமென்றால் புதிதாக ஒரு கட்சியின் ஆதரவை ஜஸ்டின் ட்ரூடோ அரசாங்கம் பெற வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. தற்போதைய சூழலில் ஜஸ்டின் ட்ரூடோவால் எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ்களை எதிர்கொள்ள முடியவில்லை என்று ஜக்மீத் சிங் குற்றம் சாட்டியுள்ளார். 2025 அக்டோபர் இறுதியில் முன்னெடுக்கப்படவிருக்கும் தேர்தலில் கன்சர்வேட்டிவ் கட்சி மிக எளிதாக வென்றுவிடும் சூழலே தற்போது உள்ளது என்றும் ஜக்மீத் சிங் குறிப்பிட்டுள்ளார். 2022 ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் 2025 வரையில் ஜஸ்டின் ட்ரூடோ அரசாங்கத்திற்கு புதிய ஜனநாயக கட்சி ஆதரவு அளிக்கும். பதிலுக்கு மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். 2015 நவம்பர் முதல் ஆட்சியில் இருக்கும் ஜஸ்டின் ட்ரூடோ தற்போது மிக மோசமான பின்னடைவை சந்திப்பார் என்று ஆய்வுகளில் தெரிய வருகின்றது. புதிய ஜனநாயக கட்சியின் அழுத்தம் காரணமாகவே தேசிய அளவிலான பல் சுகாதார திட்டம் அமலுக்கு வந்ததும் குறிப்பிடத்தக்கது.
ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் கடந்த சில ஆண்டுகளாக போகோகாரம் பயங்கரவாதிகள் வன்முறை செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் தாக்குதல் நடத்தி இதுவரை பல்லாயிரம் பேரை கொன்று குவித்துள்ளனர். இந்த நிலையில் நைஜீரியாவின் வடகிழக்கு பகுதியில் உள்ள கிராமத்தினரை குறிவைத்து பயங்கர ஆயுதங்களுடன் போகோகாரம் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் 81 பேர் பரிதாபமாக உயிர் இழந்துள்ளனர். படுகாயமடைந்த பலர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் பலர் மாயமாகினர் என்பதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்று அந்த நாட்டு ராணுவம் தெரிவித்துள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.